ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா யுகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். யுகங்கள் அப்படின்னா இந்து மத புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற யுகங்கள் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நம்ம காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீரியட், அதாவது ஒரு ஒரு கால வரிசையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யுகங்களாக தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த யுகங்களை எல்லாம் எப்படி பிரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த யுகங்கள் என்ன சொல்லுது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முதல் வீடியோ. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். யுகங்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த யுகங்களை பார்த்தீங்கன்னா 4 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 4 யுகங்களும் எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் இந்த யுகங்களை பிரிச்சிருப்பாங்க புராணங்களில். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக இருக்கிற யுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடைசி யுகம் கலியுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 4 யுகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கிருதயுகம், திரேதயுகம், துவபர யுகம் அண்டு கலியுகம். இப்போ இந்த 4 யுகங்கள் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக என்ன யுகத்தை பார்க்க போகிறோன்னா கிருதயுகம். இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் அறநெறியோட வாழ்வார்கள். அது மட்டும் இல்லாமல் 9 அடி உயரம் வரைக்கும் வளர்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த யுகத்தில் சொல்லியிருப்பாங்க. நம்மள அடுத்ததாக என்ன யுகம் பார்க்க போகிறதுனா திருதயுகம். இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள், அதாவது ஒரு 4 பங்கு மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா 3% வந்து அறநெறியுடன் வாழ்வார்கள், 1% மட்டும் பார்த்தீங்கன்னா அறநெறி இல்லாமல் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா திருதயுகம் அப்படின்னு சொல்லி புராணத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்டு இந்த யுகத்தில் தான் பார்த்தீங்கன்னா ராமர் பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி புராணத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது ராமர் வந்து இந்த திருத யுகத்தில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்தது என்ன யுகம் பார்க்க போகிறோம்னா துவபர யுகம். இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இருக்காங்கன்னா அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அறநெறியோட வாழ்வார்கள், மீதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறநெறி இல்லாமல் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்டு இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் 7 அடி உயரம் வரைக்கும் வளர்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த யுகத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிற யுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம். இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா 4 பங்கு மனிதர்கள் இருக்காங்கன்னா அதில் 3 பங்கு பார்த்தீங்கன்னா அறநெறி இல்லாமல் இருப்பார்கள், ஒரே ஒரு பங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அறநெறியுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்ட் இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் 6 அடி உயரம் வரைக்கும் வளர்வார்கள் அப்படின்னு சொல்லி புராணத்தில் சொல்லியிருப்பாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா 4 யுகங்களையும் பிரிச்சிருப்பாங்க. 4 யுகங்களும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இந்த யுகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட கால வரிசையின்படி பிரிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யுகங்கள் மாறிட்டே வரும். இப்போது இந்த காலகட்டத்தில் என்ன யுகம் நடந்துட்டு இருக்குன்னா கலியுகம். நான் முதல்ல சொன்ன மாதிரியே இப்போ கலியுகம் தான் நடந்துட்டுருக்கு. அண்ட் இந்த 4 யுகங்களையும் தவிர இன்னொரு யுகமும் இருக்குது. கடைசியாக ஒரு யுகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த யுகத்தை என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா சத்திய யுகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த யுகம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கன்னா, மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அறநெறியில் இல்லாமல் அவங்களோட வழியிலேருந்து தவறி சுயநலமாக நடந்துக்கிட்டு மற்ற மனிதர்களுக்கு தீங்கிழைச்சாங்கன்னா அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை கிரியேட் ஆச்சுன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா திருமால் கல்கி அவதாரம் எடுத்து மனிதர்கள் எல்லாத்தையும் கொன்று குவிச்சு திரும்பவும் சத்தியத்தை நிலைநாட்டுவார். இதனால பார்த்தீங்கன்னா இதை சத்தியயுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி புராணத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியுகம் கடைசியாக வரும். நமக்கு எப்பவுமே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து சுயநலமாக நடந்துக்கிட்டாங்கன்னா புராணத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இதைத்தான் சொல்லியிருப்பாங்க. திருமால் வந்து கடைசியாக கல்கி அவதாரம் எடுத்து எல்லாத்தையுமே கொன்று குவிப்பார் அப்படின்னு சொல்லி புராணத்தில் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம ஒரு சில பேருக்கும் தெரியும். அதுவும் இந்து மதத்தில் இருக்கிறவங்களுக்கு காமனாக தெரியக்கூடிய விஷயந்தான் இது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா யுகங்களை பிரிச்சிருப்பாங்க. அந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புராணத்தில் சொல்லியிருப்பாங்க. புராணங்களை பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் தொடங்கியிருப்பாங்க. அதாவது அவங்க தான் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இப்படி புராணங்கள் பார்த்தீங்கன்னா ஆரியர்கள்லேருந்து தொடங்கி இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா வழிபட்டுருக்கிறவங்க புராணங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்புறவங்களாகவும் இருக்கிறாங்க. அந்த புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்பிட்டும் இருக்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா 4 யுகங்கள் பற்றி சொல்லியிருப்பேன். அதில் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அந்த யுகங்களை பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இது வந்து என்னோட முதல் வீடியோ தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதாவது இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். அந்த அப்லோட் பண்ணும்போது உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.